இன்னைக்கான வீடியோவில் ரொம்பவே அருமையாக பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு பெருமாளுடைய முகம் பதித்த இந்த ஒரு காப்பு அப்புறம் மாலை தான் பார்க்க போகிறோம். மாலை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் அழகாக நாமம் இருக்குது. அண்ட் then சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்வர். ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, நல்லா லென்த்தியாக எங்களுக்கு அந்த ஒரு சங்கு சக்கரத்தோட வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவளுக்காக தான் இந்த ஒரு மாலையும் உங்களுக்கு காப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். அண்ட் இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது நீங்களே பாருங்கள். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்துடைய கேப்பும் நம்ம மேக் பண்ணியிருக்கோம் கஸ்டமைசேஷனில் தான். அண்ட் அந்த கேப் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணின மாடல்ஸோட ஃபோட்டோஸையும் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்களுக்கு இது ரொம்ப சைஸ் பெருசாக இருக்குது, எனக்கு இதை விட சின்னதாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சிங்கனாலும் நம்ம சின்னதாகவும் மேக் பண்ணி கொடுப்போம் உங்களுக்காக. அண்ட் கஸ்டமைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரொம்பவே நல்லா பண்ணி கொடுப்போம். அண்ட் இந்த ஒரு காப்பில் பெருமாளுடைய முகம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள்.